இது வந்து ஒரு ஆளுக்குரிய அப்பீல். இதே மாதிரி தேவைன்னா எல்லாருக்கும் நாங்கள் அப்பீல் அடிச்சு எடுக்கலாம்.
நீங்க வா, நீங்க வாங்க.
அதை எங்களுக்கு அவங்க காட்டணும். இது வந்து என்ன ஹியூமன் இந்த சிஸ்டம் பிள்ளைன்னு சொல்றாங்க. அந்த சிஸ்டம் என்ன பிள்ளைன்னு சொல்லி தெரியும். ஐடென்டி நம்பர் மாறல, நாங்க செலக்ட் பண்ண மாற மாறல, ஆனா மார்க்ஸ் மட்டும் மாறி இருக்கு. இதுக்கு என்னன்னு விளக்கத்தை அவங்க சொல்லட்டு, நம்ம நீதிமன்றத்துக்கு போவோம்.
மாறுபட்டீங்க. அப்ப நாங்க ஐடி நம்பர் மாறுற இந்த இதுல ஐடி நம்பர் மாறிக்க மார்க்ஸ் வந்து சரியான மார்க்ஸ் ஆம், ஆனா ஐடி நம்பர் பிள்ளையா, அது உங்களோட மார்க்ஸ் இல்ல வேற ஆளோட மார்க்ஸ். அப்ப நாங்க கேட்டோம் நேம் வந்து எப்படி சரியா வர, இண்டெக்ஸ் நம்பர் அட்ரஸ் எல்லாம் சரியா வருது, மார்க்ஸ் வருதுன்னா என்னன்னு அவங்க ஒத்துக்கிறாங்க. வந்து இதுல வந்து சிஸ்டம் எரர். இப்ப என்ன டைப் ஆஃப் சிஸ்டம் எரர்னு சொல்லி கேட்டாலும் வந்து அதுக்கு ஆன்சர் இல்ல. அது வந்து ஐடி பொறுப்பான ஆள் தான் வந்து சொல்லணும்னு சொல்லி. அதே மாதிரி வந்து இது ஆனா நாளைக்கு வந்து இதை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இன்னும் ஒபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இல்ல. வணக்கம். கிழக்கு மாகாண பட்டதாரி ஆசிரியர் நியமனம் வந்து நாளைய தினம் வழங்கப்படுவதற்காக நேற்று செலக்ட் பண்ண ஆட்களுக்கு வந்து கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் வந்து நிறைய பிழைகள் நடந்திருக்குது. அவுட் பண்ண ரிசல்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கூடுதலாக மார்க்ஸ் போடப்பட்டிருக்குது. இண்டிவிஜுவல் மார்க்ஸை டெஸ்ட் பண்ணுறதுக்குரிய லிங்கில் வந்து அவங்களுக்குரிய மார்க்ஸ் வந்து குறைவாக தான் காட்டப்படுது. உதாரணமாக இங்கே லிஸ்ட்டில் வந்து அப்பாயின்மெண்ட் லிஸ்ட்டில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது என்ற மார்க்ஸ் வந்து காட்டப்பட்ட ஒருவருடைய மார்க்ஸ் வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சு. ஆனால் ஒரிஜினலாக நூற்றி ஐம்பத்தி நாலு மார்க்ஸ் எடுபட்ட ஆட்களுக்கும் வந்து அதில் வந்து பேர் லிஸ்ட்டில் வரையில. அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கி இங்கே வந்து கேட்டிருந்தோம். அவங்க வந்து இது வந்து ஒரு சிஸ்டம் எரர்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சிஸ்டம் எரர் வாரதுன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் பொதுவாக தான் வர வேண்டும். ஆனால் இது வந்து எப்படி வந்து ஒன் ஒன்று ரெண்டு பேருக்கு சிஸ்டம் எரர் வாரதுன்னு சொல்லி தெரியாமல் இருக்குது. அப்போ அந்த விதத்தில் நாங்கள் வந்து கதைச்சிருக்கிறோம். அதே மாதிரி இங்கே வந்து காடருக்குன்னு சொல்லி கால் பண்ணிக்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட ஆட்கள். ஆனால் அந்த காடருக்கு வந்து அந்த ஆட்களை விட குறைஞ்ச ஆட்களுக்கு தான் வந்து இந்த அப்பாயின்மெண்ட் வந்து குடுபடுறதுக்குரிய நிலைமை இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து பேர் வந்தாக்கிற மார்க்ஸை விட இன்னும் குடுபடாமல் இருக்கிற ஆக்கிற மார்க்ஸ் வந்து கூடுதலாக இருக்குது. அப்போ இது வந்து நிறைய பிரச்சனைகளும் இருக்குது. அடுத்தது இவங்களோட கெசட் நோட்டிஃபிகேஷனின் அடிப்படையில் வந்து மூன்று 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 மடங்கான ஆட்களை வந்து இவங்க கார்டருக்கு எடுக்கணும். உதாரணமாக முந்நூறு பேருக்கு இவங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் தொள்ளாயிரம் பேர் எடுக்கணும். இப்போ ஆயிரத்தி அறநூறு பேரை எடுத்து இவங்களோட இன்டர்வியூக்குரிய காலத்தையும் நேரத்தையும் இதையும் வந்து வீணாக்கி இருக்க தேவையில்லை. இது தெளிவாக விளங்குது. வந்து இது திட்டமிடப்பட்ட ஒரு மனித தவறு, அரசியல் தவறாக தான் இதை நாங்கள் பார்க்க போகிறோம். இதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் வந்து தமிழ் முஸ்லீம் ஆக்கள் தான், தமிழ் பேசும் ஆக்கள் தான் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க தவிர இந்த சிஸ்டம் எரரோ எந்த எரரும் வந்து சிங்கள ஆக்களுக்கு வரையில்லை. அது ஒரு பெரிய பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ இவ்வாறான செயற்பாடுகள் தான் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது. கல்வித்துறையிலாக இருக்கலாம், மருத்துவத்துறையாக இருக்கலாம், எல்லா துறையிலையும் வந்து இது அரசியல் ரீதியான செயற்பாடுகள் நடக்கிறதால எங்களோட நாடு இன்னும் இன்னும் வந்து பிற்போ பிற்போக்காக தான் போயிட்டு இருக்கும். அடுத்தது வந்து இதில் பாதிக்கப்பட்ட ஆட்கள் வந்து இன்னொரு முறை எக்ஸாம் வந்து வைக்கக்குள்ள வந்து அவங்க மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க தொடர்ச்சியாக வந்து இந்த எக்ஸாமை வந்து செய்ய முடியாத நிலைமையும் இருக்கும். அடுத்து அவங்களோட வயதும் வந்து இதுக்கு இடம் கொடுக்காத நிலைமையும் இருக்கும். எனவே இதுக்கு தகுந்த நடவடிக்கையை வந்து எடுக்கணும். இவங்களோட பொலிட்டிக்கல் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக இவங்க செய்கிற அந்த அப்பாயின்மெண்ட்ஸும் இவங்க கொடுக்குற அந்த அப்பாயின்மெண்ட் ஃபோட்டோக்காக வந்து இத்தனை பட்டதாரிகள்ற வாழ்க்கையை வந்து சீரழிக்க தேவையில்லை. இதுக்கு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் வந்து இவங்க பட்டதாரிகள் சார்பாக நாங்கள் வந்து கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க
இப்போ நாங்கள் வந்து இவங்களுக்கு ஒரு டைம் ஒன்று கொடுத்துருக்கிறோம், சரியா? அந்த சிஸ்டம் எரரை கிளியர் பண்ணி சொல்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது இருக்கிற ஆட்கள் விடுபட்ட ஆட்கள் அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க, இந்த லிஸ்ட்டில் வந்த ஆட்கள் தான் இதுக்கு செலக்ட் பண்ணப்பட்ட ஆட்கள், மற்ற ஆட்கள் வந்து ஏதோ ஒரு எரர் நடந்துக்கன்னு சொல்லி. அப்போ செலக்ட் பண்ண பாட்டாங்க, அதாவது விடையை வச்சுக்கிட்டு கேள்வியை உருவாக்குற நிலைமையை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்கிறாங்க, அந்த சிஸ்டத்தை கிளியர் பண்ணதுக்கு பிறகு ஒருக்கா பார்த்து போட்டு திரும்ப வர சொல்லி. அதான் திட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த ஆட்கள் அவ்வளோ பேர் தான் அப்பாயின்மெண்ட்டுக்குரிய ஆகலைன்னா என்னத்தை சிஸ்டத்தை கிளியர் பண்ணியும் எந்த பதிலும் கிடைக்க போகிறதில்ல. ஆனால் நாங்கள் வந்து வெயிட் பண்ணுறோம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீதிமன்றத்தின் ஊடாக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோங்கிறதையும் இந்த இடத்துல வந்து சொல்லிக்கொள்கிறோம்.